வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 6, 2024, 6/4/2024, தமிழ் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. சதயம் நட்சத்திரம் பிற்பகல் 3:40 வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி காலை 10:21 வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. அமிர்த யோகம் மதியம் 3 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சனி பிரதோஷம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய் சந்திரன், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், படாடோபம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆரோக்கியத்தில் நல்ல தெளிவாக இருப்பீங்க. உடல் ரீதியான சோர்வுகள் உங்களை விட்டு அகன்று விட்டது. அதனால மன தெளிவோடு செயல்படுவீங்க. சற்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் குழந்தைகளாக இருந்தால், படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது மரியாதையாக பேசுங்க. இல்லாட்டி தேவையில்லாமல் அறிவுரைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய சீனியர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் ஓனர், இவங்க கிட்ட உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று செழிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த செலவுகள் அல்லது மேல் படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள், இது எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ கடன் அடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாடு செல்வதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தூக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால கொஞ்சம் நீங்க சோம்பேறித்தனத்தை விட்டு செயல்படுறது நல்லது. ராசிக்கு குரு சனி பார்வை இருக்கிறதுனால, ராசியில இருக்கிற குருவுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால மந்தத்தன்மை ஏற்படும். அந்த மந்தத்தன்மையின் காரணமாக படிக்கின்ற குழந்தைகளுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். இருப்பினும் உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அல்லது உங்களுடைய குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை உங்களுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது வீடு கட்டுவதற்குண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. லாபஸ்தானத்துல சூரியன் ராகு சேர்க்கை, சுக்கிரனோட ராசிநாதன் சுக்கிரனோட உங்களுக்கு மாலை மரியாதைகள் அதிகரிக்கிறதுக்கும் கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு வியாபார வளர்ச்சிக்கோ அல்லது வியாபாரத்தை துவங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் உங்க வாழ்க்கை துணை உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அவருடைய பிடிவாத குணத்தின் காரணமாக உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய கௌரவம், உங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சொசைட்டியில உங்களுக்கு இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகரமாக இருக்கும். இன்று வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுகின்ற அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக இன்று வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகின்றது. கௌரவத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்களால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டாலும் இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்துல இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல பாக்யாதிபதி சனியோடு சேர்ந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் வீண் பேச்சுக்கள் அல்லது வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் மட்டுப்பட்டு நடக்கிறது நல்லது. அனாவசியமா கௌரவத்துக்காக செலவுகளை ஏற்படுத்திக்காதீங்க. உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கிறதுக்கோ அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உத்தியோக ரீதியாக கடுமையான உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால மேலதிகாரிகளின் குற்றச்சாட்டுகள் அல்லது அதிகப்படியான வேலை பளு காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று வீண் செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவுகள் காரணமாக கையிருப்புகள் கரையும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கும் உண்டான ஒற்றுமையின் காரணமாக அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு இப்படிதாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதாவது 20 இல்ல, ஒரு 17 நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன். 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மன வருத்தம் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் காரணமாக மன வருத்தம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்களோ உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் அவங்களே உங்களுடைய வளர்ச்சியை தடைபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் அவங்கள பத்தி எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அவர்களை பற்றின உண்மைத்தன்மை சிலர் மூலமாக தெரிய வரும்பொழுது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இவரா இப்படின்ட்டு. ஆனா அவர் தான் அப்படி பண்ணுவாருங்கிறத நீங்க அனுபவபூர்வமா உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு இன்று மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய காரிய வெற்றியில் தாமதம் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அல்லது வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான முயற்சியில சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக்சுவலாக அவங்க நல்லதுதான் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நீங்க வந்து யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்கள அவங்க ஏமாத்துறாங்க, அவங்கள நம்பிக்கை துரோகம் பண்றாங்கன்ட்டு சொல்லிட்டு தேவையில்லாம உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமாக செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கடக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலே குழப்பம். கூட செவ்வாயும் இருக்காரு, கூட சனியும் இருக்காரு. 3 கிரக சேர்க்கை 8ஆம் இடத்துல. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். எதிரிகளால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்னாலதான் இந்த மன உளைச்சல் ஏற்படும். அதுவும் குறிப்பா உங்களுடைய எதிரிகளின் பலத்தை உதாசீனப்படுத்தி பேசுவீங்க. அது உங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலேயே தேவையற்ற பேச்சுக்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எதிரி வெளியில இல்லை, வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் தாமதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். அபிஷியல் எதிரிகள், நீங்க சொந்தமா வியாபாரம் பண்றீங்க, சொந்தமா தொழில் பண்றீங்கன்னா உங்களுடைய காம்படிட்டர்ஸுடைய கை ஓங்கக்கூடிய நேரம் இது. அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க விட்டு கொடுக்காம பிடிவாதமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பண இழப்பு ஏற்படும். தேவையில்லாத அவச்சொல்லை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை டைரக்டா மோதக்கூடிய நேரம். எதிரிகள் உங்களை டைரக்டா மோதி சங்கடத்தில் ஆழ்த்துவதற்குண்டான சூழ்நிலை. அது வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுக்கு அவங்க உங்களுக்கு ஒரு காரணமா இருப்பாங்க. நீங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் செவ்வாயின் பார்வை, சனியோடு சேர்ந்த செவ்வாயின் பார்வை மனக்குழப்பத்தையும் பணக்குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. லாபங்கள் வருவதில் தாமதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல சிறு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக அவங்களே வீட்டுக்குள்ள வரும்போதே தடுமாற்றத்தோட வராங்க, இல்ல மன சஞ்சலத்தோட வராங்க. நீங்க வீட்டுல நீங்களும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக எல்லாரையும் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் குடைச்சல் கொடுக்குற மாதிரி உங்க கணவருக்கும் கொடுக்கக்கூடாது, உங்க மனைவிக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததுன்னா இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம்னா சின்னதா ஒரு தடுமாற்றம் ஏற்படும், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் வருகை, சந்தோஷமான அனுபவங்கள், அவுட்டிங் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நம் மன நிம்மதியோட சந்தோஷமா இருப்பீங்க. இதனால குடும்பத்திலையும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆரோக்கியத்தை பற்றிய கவலைகள் மறக்கக்கூடிய நாளாக இருக்கும். பண வருமானம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளுடைய மேல் படிப்பு அல்லது குழந்தைகளுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய தொழில் விஷயத்துல வருமானம் ஏற்பட்டு தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்க ஆரோக்கியமோ, குழந்தைகளின் ஆரோக்கியமோ, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கியமோ, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமோ, எந்த விதமான சங்கடமும் இன்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நல்ல ஆரோக்கிய இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மெடிக்கல் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கூட ஒர்க் பண்றவங்களை யாரையும் நம்பாதீங்க. நீங்க யாரை நம்பினாலும் அவர்கள் உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி குத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில அதிகாரிகளின் பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு தேவையில்லாம சில உத்தரவுகளை போடுவாங்க அல்லது சில விமர்சனங்களை வைப்பாங்க. அதை நீங்க காது கொடுத்து கேட்டீங்கன்னா உங்களால நிரந்தரமா வேலை பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஆனால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் மீது தொடரப்படுகின்ற வழக்குகளில் லாபம் ஏற்படுறதுக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்துல எதிரிகளின் எதிர்ப்புகளின் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிதானமா செயல்பட்டு அதை முறியடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உறவுகளின் சப்போர்ட் சாதகமா இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். என்னதான் அவங்க எதிரிகளின் குழப்பம் அதிகரித்தாலும் உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற சாதகமான நாள். இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். கன்னி ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை. இதனால உங்களுக்கு பண விவகாரங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனையில, ஆரோக்கிய பிரச்சனையில, வாழ்க்கை துணையின் வியாபார வளர்ச்சிக்காக, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பணம் செலவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. எதிரிகளின் பலம் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் எதிரிகளின் பலத்தை அதிகரிக்கிறதுக்கு காரணமே நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களை அவமானப்படுத்தணும், உங்ககிட்டேருந்து எப்படியாவது பணத்தை கறந்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு பலம் பெறுகிறார்கள். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். குழந்தைங்க உங்ககிட்ட கொஞ்சம் மன வருத்தம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே விரயமாகறதுக்கு உண்டான நேரம். இது பத்தாதுன்னு உங்களுக்கு பண விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் நட்பு பாராட்டினவர்கள் இப்பொழுது எதிரியாக செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய சங்கடம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இன்னைக்கு என்ன நல்லது பண்ணாலும் சரி உங்களுக்கு கெட்ட பெயர் வரும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. யாருக்கு உதவி பண்ணினாலும் சரி அது விரயமாகக்கூடிய நேரம். அதனால யாராவது பண உதவி கேட்டாங்கன்னா மினிமல் அமௌண்ட்டாக கொடுத்துட்டு அதை கட் பண்ணி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராமல் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். கடனுக்காக நீங்க மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. ஆனா உங்களுக்கு வேண்டாத செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. நம்பினா இன்னைக்கு நீங்க ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். துலாம் ராசி. குழந்தைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளை சப்போர்ட் பண்ணுங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இதுல பத்தாவதுக்கு உங்களுடன் பணியாற்றும் சக பணியாளர்களின் ஏட்டிக்கு போட்டியான செயல்பாடுகள் உங்களுக்கு நல்லது பண்றதா நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குவாங்க. இதுல பத்தாவதுக்கு உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சற்று முரண்டு பிடிப்பதற்குண்டான சூழ்நிலை, அதாவது பிடிவாதம் பிடிப்பாங்க, கோவப்படுவாங்க. இதெல்லாம் தான் சங்கடம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விட்டு கொடுக்கும் மனப்பான்மை மட்டும்தான் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லாம காரணமாக இருந்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சனியோடு சேர்ந்திருக்காரு, சந்திரனோடு சேர்ந்திருக்காரு. மனக்குழப்பத்தின் காரணமாக தவறான வார்த்தைகளை பேசி உங்களுக்கு எதிர்ப்புகளை உங்கள் நட்பு வட்டத்திலோ சக பணியாளர்கள் வட்டத்திலோ எதிர்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய இடத்துல நீங்க இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சம்பந்தம் இல்லாத இடத்துல நாம இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய நேரம் இது. அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயரை ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி அசதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. உங்களுக்கு இன்ஃபெக்ஷன், உடம்புல இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தீர்வுகள் செலவுகளை ஏற்படுத்தும். வீண் அலைச்சல் ஏற்படும். வாழ்க்கை துணையின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு விதண்டாவாதத்தை ஏற்படுத்துறதுனால செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. தொழில் ரீதியாக நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றம் வரத்துக்குண்டான நேரம் வந்துவிட்டது. இதன் மூலமாக உங்களுக்கு இழந்த மரியாதையை பெற்றுக்கொள்வதற்கும் இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அரசாங்க வகையிலோ அல்லது கலைத்துறை சார்ந்த விஷயத்திலோ இல்லை எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்திலோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருந்த உங்களுடைய வேலை விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு புதிய வேலையில் அமருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய முன்கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக பண வருமானம் ஏற்படும். ஆனால் பண வருமானம் வந்தாலும் அது செலவு தான் ஆகுமே தவிர உங்களுக்கு பெருசாக லாபத்தை தராது. ஏன்னா வாங்கின கடன் அப்படி நிற்கிறது. கடன் அடைக்கிறதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா அது செலவுகளை கொடுக்கும். அந்த செலவுக்கேற்ற பண வருமானம் வந்து ஓரளவுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடின முயற்சிக்குண்டான நற்பலன் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள், இப்படி எல்லாருக்கும் லாபத்தை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வரும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கு முயற்சிகள் எடுப்பீர்கள். அதே சமயம் வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்துல சங்கடம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்தா போதுங்கிற நிலைமையில இருக்கீங்க. ஆனா ரெஸ்ட் எடுக்க முடியாத வேலை பளு. உங்களுடைய வேலையை நீங்க தான் பண்ணி ஆகணும். உங்களுடைய சாப்பாட்டை நீங்க தான் சாப்பிட்டாங்கங்கிற சூழ்நிலை. அதனால உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். அந்த தடுமாற்றம் கோபமாக மாறும். அந்த கோபம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வார்த்தைகளால் வெளிப்படுத்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உடல் சோர்வு அதிகரிக்கின்ற நாள். தனுசு ராசி. இன்று எடுத்த காரியத்துல வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பண வரவு ஏற்படும். காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி. உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளினால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்துல எந்த விஷயம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபார அனுகூலம் ஏற்படும். தந்தை வழியில இருந்து வந்த மனக்கசப்புகள் களையறதுக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வை எட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பட் இருந்தாலும் உடம்பு ரீதியான சில தடுமாற்றங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா சந்தோஷமா இருக்கீங்க. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட்டு இருக்கு. பண வரவும் வந்திருக்கு. இதனால குலதெய்வ வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த சந்தோஷம் நிலைத்திருப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில் ரீதியாக சில காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதன் குரு சேர்க்கை 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நன்மைகள் அதாவது சங்கடங்கள் வர வேண்டிய இடத்துல நன்மைகள் ஏற்பட்டு சங்கடங்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடன் பிரச்சனையில அவமானப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த கடனை அடைத்து செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கும் அரசாங்க வகையில உங்க பேர்ல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவருவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய நேரம். அதனால உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றங்களுக்கு உதவும் வகையில அரசாங்க திட்டங்கள் அல்லது அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி, வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். இன்னைக்கு ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் நீங்க. ஏன்னா இது நான் பயமுறுத்தல. இரண்டாம் இடத்துல சனி, சந்திரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறதுனால எதிரிகளுக்கு நீங்க தீனி போட்டுட்டே இருக்கீங்க. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களுக்கு பலத்தை சேர்க்கும். ஒரு சின்ன கதை. மகாபாரதத்துல கிருஷ்ணர், பலராமர், அர்ஜுனர் 3 பேரும் வெளியில போயிருப்பாங்க ஒரு காட்டுக்குள்ள. அதுல அர்ஜுனன் முதல்ல வந்து பாதுகாப்பா நின்றுட்டு இருப்பாரு. ரெண்டாவது பலராமர் நிற்பாரு. அந்த 2 பேரும் நிற்கும் போது ஒரு பூதம் வந்து அவங்க கூட சண்டை போட்டு பலம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். ஆனா கடைசி ஜாமத்துல கிருஷ்ணர் பாதுகாப்பா நிற்கும் பொழுது, பாதுகாப்பு வேலை செய்யும் பொழுது அதே பூதம் வரும்போது அந்த பூதத்தை பார்த்து கிருஷ்ணர் சிரிச்சு சிரிச்சு அந்த தோக்கடிப்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பேசினீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய எதிரிக்கு பலத்தை சேர்க்கும். அதனால பேசாம இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், இன்முகத்தோட இருக்கணும், புன்முறுவல் பூத்து இருக்கணும், கோவப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு உண்டான பாலபாடம், ராஜதந்திரமும் கூட. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா இரண்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு சனியின் பார்வை, தாயாருடனான மனஸ்தாபம் வாக்குவாதத்தில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது போல தாயார் விஷயத்திலும் சற்று விட்டு கொடுப்பது நல்லது. இன்னைக்கு தாயாருடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி உறவு, அப்பா பையன் உறவு, அம்மா பொண்ணு உறவு, அம்மா பையன் உறவுன்ட்டு எல்லா விஷயத்திலும் ஒரு இழுபறி நிலைமை இருக்கிறதுனால இன்று பேசுவதை குறைப்பது நல்லது. குழந்தைகளின் பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்கனவே இருக்கு. அதனால பாராமுகமா இல்லாம உங்க வேலையை கடமையை செஞ்சுட்டு போறது நல்லது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு வாக்குவாதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்க மூத்த சகோதரர்களுடன் இருந்தா அதை நீங்க பெருசா எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள்.
கும்ப ராசி. ராசியில 3 கிரக சேர்க்கை, பிடிவாத குணம் அதிகரிக்கும். நான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கீங்க, இது பத்தாதுன்னு உங்க வாழ்க்கை துணைக்காக கடன் வாங்குறது இல்லை நட்புகளுக்காக கடன் வாங்குறதுன்ட்டு எதையாவது பண்ண போக அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் முரண்பட்டு செயல்படுவீர்கள். பிடிவாத குணத்தை விடுப்பது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் நல்லது. ஏன்னா இனிமையா பேசுறீங்க, ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்தும். அரசுக்கு எதிராகவோ அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராகவோ பேசுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதானம் தவறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சந்திரமங்கல யோகம் ஏற்படுறதுனால பூமி தொடர்பான விஷயத்துல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்றது. நீண்ட நாட்களாக பூமி விற்கணும், பூமியை கைமாத்தி விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நட்சத்திரநாதன் ராகுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு, உங்க நட்சத்திரத்துல இருக்காரு. அதனால வருமானம் அதிகரிக்கும். வார்த்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல இனிமையான வார்த்தைகள் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மீடியா தொழில் செய்கிறவங்களுக்கும் இன்று வருமானம் ஏற்படும். ஆனால் தந்தையின் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வீட்டுக்கு மேல கடன் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வீட்டு அடமான பத்திரம் உங்களுக்கு பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. இன்று உங்களுக்கு அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள், ஆரோக்கிய செலவுகள், குடும்பத்துல தேவையற்ற செலவுகள், குழந்தைகளின் வீண் செலவுகள், குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கனவுகளுக்காக செலவுகள், இப்படி ஏதாவது செலவாயிட்டே இருக்கு. ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்பு குறையறதுக்கு உண்டான நேரம். ஆனா ஏற்கனவே ஆரோக்கியத்துல பாதிப்பு சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமா இருக்கு. அதனால பொறுமையா இருங்க. பொறுமை கடலினும் பெரிதுங்கிறத பாடமா வச்சுக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குடும்பத்துக்காக செலவுகள், தந்தைக்காக செலவுகள் அல்லது தந்தை வழி உறவினர்களின் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்புகள் கரையும். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கும் இளம் வயதினருக்கும் எதிர்பாலினத்தவர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் ஒரு புதிய தெம்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் சற்று மனசுல கவலை ஏற்படுத்தினாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. மூன்றாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வீட்டு மனை சார்ந்த விஷயங்களுக்காக பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு செலவை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.